ஹலோ ஹைஸ், வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், கோழிப்பண்ணை செல்லதுரை. இதை யார் தயாரிச்சிருக்காங்கன்னா விசன் சினிமா ஹவுஸ் வந்து தயாரிச்சிருக்காங்க. இயக்கம் வந்து சீனி ராமசாமி, இசை என்ஆர் ரகுநந்தன் இசை அமைச்சிருக்காங்க. நடிப்பு யார் நடிச்சிருக்காங்கன்னா ஏகனு, சத்யா தேவி, Brigida, அப்புறம் வந்து யோகி பாபு, இவங்க எல்லாமே வந்து நடிச்சிருக்காங்க. செப்டம்பர் இருபதுல தான் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தோட கதை என்னென்னா, அண்ணன் தங்க பாசத்தை வந்து இந்த கதையை வந்து எடுத்துருக்காங்க. சின்ன வயசுலேயே வந்து அண்ணன் தங்கையெல்லாம் வந்து எந்த அளவுக்குலாம் இருந்தாங்க, கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி எடுத்துருக்காங்க. முதல்ல ஸ்டார்ட் ஸ்டார்டிங்கில் இந்த படம் வந்து ஆரம்பிக்கலை ஒரு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரை காமிப்பாங்க. மனைவி வந்து ஒரு கள்ளக்காதனை வச்சுருப்பா. இதனாலே வந்து புருஷன் வந்து ஒரு நாள் பார்த்துருவான். பார்த்தவொடனே என்ன பண்ணுவான்னா, நல்லா ஃபுல் போதை அடிச்சுட்டு வந்து மனைவி வந்து அடி என்ன அடி வெளுத்துருவான். வெளுத்தவொடனே அவன் என்ன பண்ணுவான்னா, கள்ளக்காதலன் கூட வந்து பிள்ளையை விட்டுட்டு ஓடிடுவான். ஓடின உடனே இவன் வந்து இந்த கானில் இந்த பிள்ளைகளை வந்து நம்ம பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வீட்டில் போய் விட்டுட்டு போயிடுவான். விட்டுட்டு போன உடனேயும் அவங்க அம்மாவும் கொஞ்சம் வயசானவங்க, அவங்களும் கொஞ்ச நாள்லேயே வந்து அப்படியே இறந்துருவாங்க. அவங்களும் இறந்த உடனே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவங்க மாமா மாமா பெரியப்பா வீட்டுக்கு வந்து யார், யோகிபா வீட்டுக்கு வந்து போவாங்க. யோகிபாவு தான் அவர் வந்து நல்லா வந்து வளர்த்துக்கிட்டு இருப்பார். அவங்க வந்து நல்லா பெரிய ஆளாக நல்லா வளர்ந்து வந்துடுவாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து வந்து அக்கா அண்ணன் அண்ணன் தங்கச்சி வந்து நல்லா வளர்ந்த அப்புறம் எல்லாம் காலேஜுக்கு அனுப்புவாங்க தங்கச்சியை. தங்கச்சி என்ன பண்ணுவான்னா, அங்கே போயிட்டு வந்து ஒரு பையனை வந்து லவ் பண்ணுவாள். லவ் பண்ணுறது வந்து அவங்க அண்ணனுக்கு வந்து ஏகனுக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. எப்படி நீ இது பண்ணலாம், நான் உங்களை கஷ்டப்பட்டு செஞ்சு வளர்த்தோம், நீ இந்த மாதிரி இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து எப் அவர் வந்து அவர் வந்து தங்கச்சிக்கிட்ட வந்து பேசவே மாட்டார். தங்கை மீது கோபம் கொண்டு பேசாமல் இருக்கிறாரு. இந்த நிலையில் வந்து அண்ணன் தங்கை பாசம் வந்து என்ன ஆனது, தங்கையின் காதல் என்ன ஆனது என்பதுதான் இந்த படத்தோட மீதி கதை. அண்ணன் தங்கை வாழ்க்கை வந்து அவர்களுக்கு கிடைக்கும் ஆதரவும் அவர்களுக்கு புதிதாக வரும் உறவும் மீண்டும் வரும் பழைய உண உறவுகளை வந்து நம்ம வந்து குடும்பத்தில் வந்து உணர்வுபூர்வமான ஒரு காட்சியை வந்து நமக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இந்த உணர்வுபூர்வமான காட்சி வந்து இடைவெளிக்கு பின்பு தான் வந்து வச்சுருக்கிறாங்க இந்த இயக்குனர். இதற்கு முன்பு வந்து ஜோ படத்தில் வந்து கதாநாயகனின் நண்பன் கதாபாத்திரம் நடித்த Aegan வந்து இந்த படத்தில் வந்து கதாநாயகனாக நடிச்சிருக்கிறாரு. கிராமத்து கதை கதாபாத்திரத்தில் என்பது அந்த படத்தில் வந்து ஒரு முக்கிய கதாபாத்திரத்தை மேக்கப் இல்லாமல் இவரை வந்து அழகாக வந்து சூப்பராக வந்து நடிக்க வச்சிருக்கிறாங்க. செல்லத்துரை கதாபாத்திரத்தில் பொருத்தமாகவே நடிச்சிருக்கிறார் ஏகனு. உணர்வுபூர்வமான காட்சிகள் நடிப்பதனால அறிமுக நாயகனின் சவால் இந்த விதத்தில் வந்து அதை சரியாக செஞ்சிருக்கிற அளவுக்கு தான் சொல்ல முடியும். அப்புறம் Aegan தங்கையாக நடிச்சிருக்கும் சத்யாதேவி வந்து சினிமா சினிமாத்தனம் மட்டும் இல்லாமல் முகம், தன்னோட ஆக்டிவேஷன், தன்னோட கோபம், பேசாமல் இருக்கிறது, அந்த எமோஷனல் எல்லாமே வந்து அழகாக நடிச்சிருப்பாங்க. யோகிபா வந்து நடிச்சிருக்கும் படம் வந்து நம்ம வந்து பார்த்தா காமெடி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதில் வந்து குணசித்திர வேஷமாக வந்து அவர் வந்து அழகாக வந்து நடிச்சிருக்கிறாரு. இந்த படத்தை மொத்தத்தையுமே வந்து யோகி பாபு தான் தூக்கிட்டு போயிருக்காரு அப்படின்னு தான் சொல்ல முடியும். அப்புறம் வந்து என்ஆர் ரகுநந்தன் பின்னணி இசை வந்து சில உணர்வுபூர்வமான காட்சிகள், அப்புறம் வந்து சிறப்பான பாடல் வாய்ப்பு இது வந்து மிஸ் செஞ்சிருக்கு தான் சொல்ல முடியும். படத்தில் இடைவெளி சொல்ல போனால் இடைவெளி வர வந்து திரைக்கதை வந்து எதை நோக்கி போகுது அப்படின்னு நம்ம புரியாத புதிராகவே இருக்கும். அதற்கடுத்து தான் தெரியும் பின்ன வந்து பிரச்சனை வந்து இதுதான் அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை வந்து கொண்டு போயிருப்பாங்க. கடைசியில் போனால் கோழி பண்ணை செல்லதுரை கை நழுவி போன ஒரு கோழி அப்படின்னு தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு தான் அந்த படம் வந்து கதைன்னு ஒன்று கிடையாது.
ஒரு டிஃப்ரெண்ட்டாக எடுக்கணும்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று எடுத்துருக்காங்க. அது இயக்குனர் வந்து முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறாரு, அந்தளவுக்கு பாராட்டு தான் செய்யணும். ஆனால் யோகி பாபு கொஞ்சம் காமெடிங்கிற இதில் கொண்டு போயிட்டு கடைசியில் வர வந்து இந்த மாதிரி கொண்டு போனதில் வந்து ஒரு வித்தியாசமாக தான் இருக்குது. யோகி பாபுக்கு எப்பவுமே காமெடி காமெடி தான். காமெடி பண்ணாலே அந்த படம் வந்து நல்லா இல்லாட்டாலும் அது வேறு லெவலில் ஓடிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த படத்துக்கு நான் கொடுக்க வேண்டிய ரேட்டிங் வந்து ஃபைவ்க்கு வந்து த்ரீ கொடுக்குறேன். அந்தளவுக்கு இந்த படம் வந்து வீக்கெண்டில் போராட்டுச்சுன்னா ஒரு தடவை பார்த்து என்ஜாய் பண்ணுற ஒரு டிஃப்ரெண்ட்டான மூவி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற நெக்ஸ்ட் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.